ஒவ்வொரு ராசிகளின் காரகத்துவமான குணாதிசயங்களை தெரிந்து கொண்டு அடுத்தடுத்த ராசிகளை பார்த்து கொண்டிருக்கும் நாம் காலபுருஷ வரிசையில் ஏழாவதாக வரும் துலாம் ராசி ஒரு சரராசி ஆகும். இது ஆண் ராசி ஆகும், சுபராசி ஆகும். இது அடிவயிறு, பெருங்குடல் ஆகிய பகுதிகளை குறிப்பதாகும். இதன் ஆட்சியாளர் சுக்கிரன் ஆவார். சனி இந்த ராசியில் உச்சமடைகிறார். துலாம் ராசியில் சூரியன் நீசமடைவார். புதன் ராகு கேதுகளுக்கு இந்த ராசி நட்பு நிலையை காட்டும். குரு பகவான் இந்த வீட்டில் பகமை பெறுவார். செவ்வாய் சந்திரன் சமநிலை பெறுகிறார்கள். இந்த ராசிக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானமாவதால் சூரியனே பாதகாதிபதி ஆவார். இரண்டு ஏழு ஆகிய வீடுகள் மாரகத்தை கொடுக்கும். தராசுவை சின்னமாக கொண்ட இந்த ராசி அஜீரணம், வாயு கோளாறு, புளித்த ஏப்பம், அப்பண்டிஸ் அல்சர் போன்றவை ஏற்படலாம். இது கடைவீதிகள், வியாபாரம் செய்வோர், நவதானிய உற்பத்தி விற்பனை, பொற்கொள்ளர், நவரத்னம் வெள்ளி வியாபாரம், நிலக்கடலை, வெண்மொச்சை, கால்நடை தீவனங்கள், ஆடம்பரமான வீடுகள், கட்டிடத்துறை இன்ஜினியர்கள், வீட்டு அலங்கார வல்லுநர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், நாட்டாமை, தத்துவம், புராணம், வேதம், யோகம், தர்க்கசாஸ்திரம், தியானம், புலனடக்கம் ஆகியவற்றை இந்த ராசி காரகத்துவமாக கொண்டது. இதனுடைய திசை மேற்கு திசையாகும். சுக்கிரனுக்கு இது மூலத்திரிகோணம் வீடாக அமைகிறது. வெண்மை நிறமுடையது இந்த துலாம் ராசியாகும்.